இன்னைக்கு விவசாயிகளை தேடி தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பேராவூர் இருந்து திருச்சி மாவட்டம் துறையூர் பக்கத்துல சிறுப்பத்தூர் வீராணி அந்த இடத்துல நிக்கிறோம். இந்த இடையில எது வைக்கணும்னு சொன்ன நீங்க வெள்ளை சந்தனம் நிறைய வைக்கலாம். மலை வேம்பு அல்லது குமிழ் தேக்க நீங்க பத்து வருஷத்துல வெட்டலாம்.
மலைவேம்பு.
இந்த கருங்காலி ஆப்பிரிக்கன் தேக்கு, அதாவது காயா செனகலன்சிஸ் சொல்லுவோம். அடுத்து மகோகனி, இதெல்லாம் வந்து இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஆயிரும். அப்ப பத்தாவது வருஷம் பேங்க்ல டெபாசிட் பண்ணதான் மரப்பயிர். மரப்பயிர் என்பது பணத்தை பேங்க்ல டெபாசிட் பண்ணி வட்டியோட அந்த மரம் நமக்கு பணம் எப்படி வெளியில பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு எடுக்கிறோமோ அதுதான் மரப்பயிர். அப்ப நம்ம பத்தாவது வருஷம் நமக்கு ஒரு வருமானம் வேணும்னு சொன்னா வரிசைக்கு இடையில மலை வேம்பு அல்லது குமிழ் தேக்க போட்டுருங்க.